நீங்கள் அறிந்திருப்பீர்கள், சில நேரங்களில் செய்தியில் படித்திருப்பீர்கள், மேற்கு வங்கத்தின் முர்ஷிதாபாத்தில் நடந்த வன்முறை பற்றி. சுமார் மூன்று பேர் கொல்லப்பட்டனர். இதில் மிகவும் நம்ப முடியாத விஷயம் என்னவென்றால், அவர்கள் கொன்றவர்கள் சிபிஎம் கட்சியின் உறுப்பினர்களாக இருந்தனர். சிபிஎம் தான் வக்ஃப் மசோதாவை எதிர்த்து நாடாளுமன்றத்தில் பேசியது. சிபிஎம்மின் அங்குள்ள தலைவர் டெல்லியில் நடந்த ஆர்ப்பாட்டங்களுக்கு முன்னால் நின்றவர். அப்போது கேள்வி எழுகிறது, ஏன் சிபிஎம்மின் தலைவர்களை அவர்கள் கொன்றார்கள்? இது தொடர்பாக பல விவாதங்கள் நடக்கின்றன. எனக்கு இதற்குள் சொல்ல சில குறிப்பிட்ட புள்ளிகள் உள்ளன. முதலாவது, இந்த வங்கத்தில் உள்ள இந்துக்களை வங்காளதேசத்தில் அவர்கள் வாழ அனுமதிப்பதில்லை. அதுதான் தாக்காவில் நடந்தது. அதை தொடர்ந்து இந்தியாவுக்குள், அதாவது இந்தியாவின் எல்லை நகரம் முர்ஷிதாபாத் என்று சொல்லப்படுகிறது, அங்கும் வாழ அனுமதிப்பதில்லை. சுமார் ஐநூறு பேர் அங்கிருந்து தப்பி ஓடினர். கல்கத்தாவில் வேலை செய்யும் இரண்டு பத்திரிகையாளர்கள் என் நண்பர்கள். அவர்கள் முர்ஷிதாபாத்தைச் சேர்ந்தவர்கள். அவர்களது குடும்ப உறுப்பினர்கள் உட்பட இவர்கள் அனைவரும் டிஎம்சியின் ஆதரவாளர்கள். அவர்களுக்கு கூட அங்கிருந்து பலாத்காரமாக வெளியேற வேண்டியிருந்தது. இதுதான் நாம் இதை நோக்கும்போது புரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான புள்ளி. அந்த நகரம் எவ்வளவு பதட்டமானது. இது தொடர்பாக எனக்கு சில நேரங்களில் நீங்கள் இதுவரை கேள்விப்படாத பல விஷயங்கள் சொல்ல வேண்டியிருக்கிறது. அதாவது, இந்திய அரசாங்கத்திற்கும் வங்காளதேசத்திற்கும் இடையிலான ஒப்பந்தத்திற்கு வெளியே அங்கு வசிக்கும் நாற்பத்தைந்து சதவீதம் பேர் சட்டவிரோதமாக அங்கு வந்தவர்கள். இவர்களில் பலருக்கு ஆவணங்கள் இல்லை. இவர்களின் பல ஆவணங்கள் என்று சொல்வது போலியாக அவர்கள் உருவாக்கியவை. மத்திய அரசு பல வழிகளில் பல ஏஜென்சிகளை வைத்து இதை கண்டறிந்து நடவடிக்கை எடுக்க முயற்சித்தது. பிஜேபியில் வங்கத்தின் மாநில அலகு, நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது, பிஜேபியில் உள்ள பல தலைவர்களும் டிஎம்சியில் இருந்து வந்தவர்கள். அவர்களுக்கு இந்த டிஎம்சியின் தலைவர்களுடனும் மக்களுடனும் அதன் ஆதரவாளர்களுடனும் நெருங்கிய தொடர்பு உள்ளது. ஸோ இவர்கள் தான் மத்திய ஏஜென்சிகள் இதை கண்டறிந்து நடவடிக்கை எடுக்கும் போது முழுமையாக அதை எதிர்த்தனர். டிஎம்சியை விட அதிகம் பிஜேபி தலைவர்கள் தான் அங்குள்ளவர்கள். இதன் விளைவை இப்போது அனுபவித்து வருகிறோம். இதை நான் சொல்வது உங்களுக்கு முதல் முறையாக இருக்கலாம், ஆனால் இது எனக்கு தெரிந்த தகவல். ஏனால் பிஜேபியின் நல்ல சதவீத தலைவர்களும் டிஎம்சியில் இருந்து வந்தவர்கள் தான். இவர்கள் அனைவரும் வணிகர்கள். நீங்கள் நினைக்கும் பிஜேபியின் தலைவர்களாக இருந்தாலும் டிஎம்சியின் தலைவர்களாக இருந்தாலும் அவர்களில் பெரும்பாலானவர்களுக்கு சட்டவிரோத செயல்பாடுகள் உள்ளன. அதனால்தான் இங்குள்ள தலைவர்களுக்கு தேவையான பணம் உள்ளது. மிகப்பெரிய நிகழ்வு கோல் மைனிங், அதாவது நிலக்கரி சுரங்கம். இந்த நிலக்கரி சுரங்கத்தில் உண்மையில் வேலை செய்யும் மக்களுக்கு அவர்கள் சம்பளம் கொடுப்பதில் பாதி கொடுத்தால் போதும் வங்காளதேசத்திலிருந்து வரும் சட்டவிரோத குடியேறிகளுக்கு.
இப்படி பிஜேபியின் தலைவர்களுக்கும் டிஎம்சி தலைவர்களுக்கும் பல வகையான சுரங்கம் தொடர்பான பல வேலைகள் உள்ளன. இதனுடன் இவ்வளவு பேர் வந்துள்ள வங்காளதேசத்திலிருந்து இவர்களை பாதுகாக்கும் அங்குள்ள அரசியல் தலைவர்கள் தான். இதற்குள்ள டிஎம்சி இல்லை, காங்கிரசும் இல்லை, சிபிஎம் இல்லை, அனைவரும் ஒரே மாதிரியாக இருக்கிறார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். முக்கியமான ஒரு புள்ளி, இவர்கள் அனைவரும் அங்கு வந்த பிறகு அங்கு நடக்கும் நிகழ்வுதான் முர்ஷிதாபாத்தில் நாம் பார்த்தது. அல்லது அங்கு எத்தனையோ ஆண்டுகளாக நூற்றாண்டுகளாக வசிக்கும் இந்துக்களை சட்டவிரோதமாக நுழைந்தவர்கள் இங்கிருந்து ஓட்ட வேண்டும் என்றால் எந்த வழியில் விஷயங்கள் நகரும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மேற்கு வங்கத்தில் இருந்தாலும் வடக்கு இந்தியாவில் இருந்தாலும் இந்த போக்குவரத்து செய்யும் மக்கள் செல்லும் பஸ்களில் அங்குள்ள கோவில்களுடன் தொடர்புடைய இந்துக்களின் பஸ்களில் வைக்கப்படுவது உண்டு. கோவிலுடன் தொடர்புடைய அந்த டிரைவிங் சீட்டில் நீங்கள் பார்த்தீங்களா ஒரு வீடியோவில் அந்த கொடி வரை சாஃப்ரான் கொடியாக இருந்தது, அதுவரை தான் அகற்றப்பட்டது. எத்தனையோ கோவில்களை அவர்கள் இடித்து தள்ளினர். இவை அனைத்தும் பொது முன்பு வந்த பிறகுதான் விஷயங்கள் புரிய ஆரம்பிக்கிறது. அங்கு எப்படி இந்த இஸ்லாம் மதத்தைச் சேர்ந்தவர்கள் பெரும்பான்மையாக மாறினர்? அங்குள்ள சட்டவிரோதமான பல வேலைகளிலும் சட்டவிரோத குடியேறிகள் அதை நடத்துவது அங்குள்ள அரசியல் கட்சிகள். இதற்கு பல காரணிகள் உள்ளன, ஒரு காரணி அல்ல, பல காரணிகள் உள்ளன. இது தொடர்பாக மத்திய ஏஜென்சிகளுக்கும் மத்திய அரசாங்கத்திற்கும் எத்தனையோ முறை பலர் இதை எடுத்துரைத்து இந்த நிகழ்வுகளை மாற்ற வேண்டும், சட்டவிரோத குடியேற்றத்தை நிறுத்த வேண்டும், எல்லை பாதுகாப்பை கடுமையாக்க வேண்டும் என்று சொல்லியுள்ளனர். ஆனால் நமது கணினிக்குள் உள்ள ஊழல்தான் மிக முக்கியமான காரணம். பிஎஸ்எஃப் அங்கு உள்ளது. அந்த எல்லைக்குள் ஒவ்வொரு நாளும் மக்கள் வருகின்றனர். இதை தடுக்க பிஎஸ்எஃப்ற்கு இவ்வளவு கடுமையான விதிகள் எதுவும் இல்லை. பல முறை பலர் பல மக்கள் பிரதிநிதிகளும் அரசாங்கத்திடம் சொன்னது, ஏன் இங்கே இந்த வேலி அல்லது சுவர் கட்டக்கூடாது? நாம் இவ்வளவு செலவு செய்கிறோம் அல்லவா? நமது இவ்வளவு பெரிய நாடு, சட்டவிரோத குடியேற்றத்தை தடுக்க ஏன் முடியாது? அதற்கு கூட அரசாங்கம் தயாராக இல்லை. இதில் பிஜேபி அரசாங்கத்திற்கு பெரும் பங்கு உள்ளது. ஏனென்றால் இந்த ஷேக் ஹசீனாவுடனான தொடர்பில் அவர்களும் இந்திய அரசாங்கமும் பின்னால் செய்த ஒரு சட்டம், அங்கிருந்து வரும் மக்களுக்கு இந்தியாவில் வேலை கொடுக்கலாம் என்பது, அது இராஜதந்திரமானது அல்ல. இப்படித்தான் மக்கள் சுமார் இரண்டு இரண்டரை கோடி வங்காளதேசத்தினர் இந்தியாவுக்குள் நுழைந்தனர். அவர்களை எப்படி வெளியேற்றுவது? இதுதான் அரசாங்கம் சிந்திக்க வேண்டிய முக்கியமான காரணி. அவர்களை வைத்து மம்தா பானர்ஜி பகுதி செய்கிறாள். அதாவது அசுத்தமான அரசியல் ஒரு பக்கம். இந்துக்கள் தங்கள் பிறப்பிடத்திலும் வாழிடத்திலும் வாழ முடியவில்லை, வங்காளதேசத்தில் முடியவில்லை. அவர்களை தாக்கி இடங்களையும் சொத்துக்களையும் கொள்ளையடிக்கின்றனர். அனைவரும் இந்த வழியில் வந்தவர்கள். இதை தடுக்க நம்மால் முடியவில்லை. இது ஒரு கேள்விதான், ஏன் முடியவில்லை? இந்த ஒரு நகர்வு நகர்ந்து விட்டால் இந்த முர்ஷிதாபாத் என்று சொல்வது பல இடங்களிலும் இது நடக்க வாய்ப்பு உள்ளது. இன்னொரு விஷயம் நான் சொல்கிறேன்.
முர்ஷிதாபாத்தில் ஒரு பெரிய பிரிவு முஸ்லிம் மக்கள் தொகை. அவர்களின் ஆர்வம் முர்ஷிதாபாத்தை வங்காளதேசத்துடன் இணைக்க வேண்டும் என்பது. எனக்கு தெரியாது எத்தனை பேருக்கு உங்களுக்கு இந்த உண்மை தெரியும் என்று. ஏனென்றால் அதன்படி அவர்களின் உள்ளூர் செய்தித்தாள்களிலும் வங்காள செய்தித்தாள்களிலும் எல்லாம் அதன்படியான செய்தி ஆண்டுகளாக வருகிறது. ஏனென்றால் பெரும்பான்மை முஸ்லிம்கள். ஏன் முர்ஷிதாபாத்தை வங்காளதேசத்திடம் கொடுக்கக்கூடாது? அதற்கும் அடுத்த பிரச்சனை வரப்போகிறது. வக்ஃப் என்று சொல்வது ஒரு பிரச்சனை மட்டுமே. சிஏஏ நேரத்தில் நீங்கள் பார்த்திருக்கலாம், மிக அதிக வன்முறை நடந்த இடம் முர்ஷிதாபாத். அங்கு எத்தனையோ ரயில்கள், ரயில் பாதைகள் அடித்து உடைத்து அழிக்கப்பட்டன. இவற்றை எதிர்கொள்ள இந்திய அரசாங்கத்தின் பதில் கூட மிகவும் மோசமாக இருந்தது என்று கருதுபவன் நான். நான் பல முறை இந்திய அரசாங்கத்திற்கு இதை கண்டறிந்து நடவடிக்கை எடுக்க வாய்ப்பு கிடைத்தது. அந்த நேரத்தில் அவர்கள் எதுவும் செய்யாததற்கு காரணம் அங்கு மாநில கட்சியின் தலைவர்கள் தான் அதற்குள் தலையிட்டனர். இங்குதான் நான் இந்த சுகேந்து அதிகாரி, இந்த தலைவர்களை நான் ஆதரிக்கும் நபர் அல்ல. இவர்கள் அனைவரும் சாரதா நாரதா மோசடியில் சிக்கியவர்கள். இவர்களுக்கு இப்போதும் மதிப்பு என்று சொல்வது அங்கு சட்டவிரோதமாக வந்தவர்களுடன் ஒரு வணிக உறவு உள்ளது, ஒரு பொருளாதார உறவு உள்ளது. அதன் ஒரு பகுதியாகத்தான் அங்கு பிஜேபி இருந்தாலும் அரசியல் கட்சி சொல்வது போல் இதற்கு எதுவும் இல்லை, சட்டவிரோத குடியேற்றத்தை எதிர்க்கும் நடவடிக்கை எடுக்கவில்லை என்பதை நாம் தெளிவாக பார்க்க முடியும். இதுதான் வங்காளத்தின் மிகப்பெரிய சாபம் என்று சொல்வது. கம்யூனிஸ்ட் ஆட்சியாலும் டிஎம்சி ஆட்சியாலும் அங்குள்ள அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் மிகவும் ஊழல் மிகுந்தவர்கள். இது வீணாக சொல்வது அல்ல. நீங்கள் அங்கு சென்று பார்க்கும்போதுதான் நீங்கள் நிலத்தின் உண்மையை புரிந்து கொள்ள முடியும். ஏனென்றால் தேவையான அளவு இயற்கை வளங்களும் அதேபோல் அங்கு தேவையான அளவு இந்த ஈரால் பண்ணைகளும் உள்ளன. இந்த ஈரால் பண்ணைகளில் வேலை செய்பவர்கள் இவற்றின் உரிமையாளர்கள் அல்லது பெயரளவிலான ஏற்பாடு என்று சொல்வது அங்கு ஆட்சி செய்யும் அரசியல் கட்சியின் முக்கியமான அரசியல் கட்சிகள் தான் அதை கட்டுப்படுத்துகின்றன. இதற்குள் வேலை செய்பவர்கள் சட்டவிரோத குடியேறிகள். இதுதான் அதன் காரணி என்று சொல்வது. அதனால இந்த அரசியல் கட்சியின் அறிக்கைகள் அனைத்தும் வீணாக வருகின்றன. அவர்களுக்கு அங்கு இந்தியாவில் உள்ள இந்துக்களிடமோ இவர்களிடமோ அன்போ கோபமோ எதுவும் இல்லை. இவர்கள் சொல்வது வீண். நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது, ஆர் எஸ் எஸ் பெரிய வலுவான ஒன்று இல்லை இந்த மேற்கு வங்கத்தில். ஆனால் அங்கு அரசியலாக மிகவும் வலுவாக பிஜேபி வளரலாம். ஆனால் அதன் தலைவர்கள் கூட மிகவும் ஊழல் மிகுந்தவர்கள். ஏனென்றால் வந்திருப்பவர்கள் அங்கிருந்துதான். அவர்களுக்கு அவர்களது வணிக நலன்களும் விஷயங்களும் உள்ளன. அதனால்தான் முன்பு பிஜேபியில் வந்த பல டிஎம்சி தலைவர்களும் திரும்பி டிஎம்சி சென்றதற்கான காரணம் அவர்களது வணிக நலன் அதை பாதிக்கிறது. அதனால் அவர்கள் திரும்பி சென்றனர். இப்படி ஒரு சமன்பாடு அங்கு உடைக்கப்படாமல் இந்த மேற்கு வங்காளம் என்று சொல்லும் மாநிலம் இந்த சுதந்திரம் எதுவும் ஏற்பட போவதில்லை.
அசுத்தமான போலி அரசியலும் தாக்குதல் அரசியலும் அதேபோல் பொருளாதார ஊழல் நிறைந்த ஒரு சமூகமாக மேற்கு வங்காளம் உள்ளது. மிகவும் ஆழமாக வேரூன்றியது. இதை மாற்றாமல் அந்த மாநிலம் ஒருபோதும் சுத்தமாக மாறாது. அதேபோல் அங்கு எல்லை பாதுகாப்பு படைகள் மிகவும் ஊழல் மிகுந்தவை. இல்லையென்றால் மத்திய அரசு இரண்டும் கட்டளையிட்ட ஒரு முடிவை எடுத்து அங்கு மத்திய ஏஜென்சிகளுக்கு வலுவான வழிமுறைகளை வழங்கி இவர்களை கண்டறிந்து நடவடிக்கை எடுக்க சொல்ல வேண்டும். கண்டறிந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். மத்திய அரசாங்கம் செய்த புதிய சட்டத்தில் சட்டவிரோதமாக உள்ளவர்களை வெளியேற்ற வேண்டும், சுவர் கட்ட வேண்டும். அமெரிக்கா செய்தது போல் மெக்சிகோ எல்லையில் ஒரு நிகழ்வை உருவாக்கி அவர்களை அங்கே அனுப்பிவிட வேண்டும். இவற்றில் எதுவும் செய்யாமல் இந்த பல எல்லை பகுதிகளிலும் பல எல்லை மாவட்டங்களிலும் இந்தியாவின் வங்காளதேசத்தில் இருந்தால் நமக்கு ஒரு காரணத்திற்காகவும் நிம்மதியாக வாழ முடியும் என்று நீங்கள் நினைக்க வேண்டாம். இது ஒவ்வொரு நாளும் நடந்து கொண்டே இருக்கும்.